நாய்கள் கடித்து 30 ஆடுகள் பலி. நிவாரணம் கேட்டு ஆடுகளின் இறந்த உடல்களுடன் விவசாயிகள் மூலனூர் காவல் நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டம். கள்ளக்குறிச்சி அருகே சாராயம் குடித்து இறந்தவருக்கு முதல்வர் 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கிய திமுக அரசு. ஆனால் விவசாயியின் ஆடுகள் இறந்ததற்கு இதுவரை நஷ்ட ஈடு வழங்காததை கண்டித்தும் மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள கருப்பண்ணன் வலசு ஊராட்சி பட்டத்திற்கு பாளையம் வேலுச்சாமி வெள்ளையங்காடு தோட்டத்தை சேர்ந்த விவசாயி கங்குசாமி-(வயது 75) தனது தோட்டத்தில் 40 செம்மறி ஆடுகளை வளர்த்து வந்தனர். நேற்று மாலை வழக்கம் போல் பட்டியலில் ஆடுகளை அடைத்துச் சென்றனர். இன்று காலை பட்டியலுக்கு சென்றபோது பார்த்தபோது 25 ஆடுகள், 5 குட்டிகள் இறந்து கிடந்தன. மூலனூர் வருவாய் ஆய்வாளர், கால்நடை மருத்துவர்கள் மற்றும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். கால்நடை மருத்துவர் இறந்த ஆடுகளை பரிசோதித்தார். உயிருக்கு போராடிய இரண்டு ஆடுகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இறந்த ஆடுகளின் மதிப்பு 2 லட்சம் ரூபாய் இருக்கும். வெறிநாய்கள் கடித்து ஆடுகள் பலியானதை கண்டித்து மூலனூர் அண்ணாநகர் பகுதியில் உள்ள தாராபுரம்-கரூர் மெயின் சாலையில் காவல் நிலையம் முன்பு 100-க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்த ஆடுகளுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மூலனூர் பேரூராட்சி மற்றும் கருப்பன் வலசு ஊராட்சி நிர்வாகம் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், உணவக இறைச்சி கழிவுகளை பொது இடங்களில் கொட்டும் நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், தெருநாய்களால் பலியாகும் கால்நடைகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார். தாராபுரம் டிஎஸ்பி சுரேஷ்குமார் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இருப்பினும் இறந்த ஆடுகளுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு உடனடியாக வழங்குமாறு, மேலும் இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தாராபுரம் கரூர் சாலையில் 1 மணி நேர போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மூலனூர் பகுதியில் தினமும் தெருநாய்கள் ஆடுகள் பலியாவது தொடர்வதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.